தூது இலக்கிய வளர்ச்சியில் பக்தி இலக்கியங்கள். பக்தி இலக்கியங்களின் நோக்கம் இறைவனை போற்றுவதும் இறை வழிபாடு இயற்றுவதும் ஆகும். இறைவனை குறித்த சிந்தனைகளை மக்கள் மனங்களில் அழுத்தமாக பதிவதற்கு புராணங்கள் துணை புரிகின்றன. புராணங்கள் பல்வேறு கதை நிகழ்வுகளை கொண்டு கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு கட்டமைக்கப்பட்ட நிகழ்வுகளில் ஒரு கூறாக தூது செல்லும் நிகழ்ச்சியும் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் இறைவன் வீற்றிருக்கும் தலங்கள் தோறும் சென்று அங்குள்ள இறைவனை புகழ்ந்து பாடி மக்களிடையே கோயில் வழிபாட்டு சிந்தனையை வளர்த்து எடுத்திருக்கின்றனர். அவ்வாறு இறைவனை போற்றி புகழ்ந்து உரைக்கும் பாடல்களுக்கு பொருளாக அக்கால மக்கள் வழக்காற்றில் இருந்த பல கூறுகளை வகுத்து கொண்டனர். நாட்டுப்புற கலை வடிவங்களான தாலாட்டு, அம்மானை, கோவை, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பல்லாண்டு என பல நாட்டுப்புற பாடல்களின் சாயல்களில் இறைவனது பெருமைகளை பாடி புகழ்ந்து உரைத்திருக்கின்றனர். அதே நிலையில் இறைவனை அகப்பொருள் பாடலுக்குரிய தலைவனாக்கி பெருமை சேர்த்திருக்கின்றனர். ஆன்மாவை தலைவியாகவும் இறைவனை தலைவியாகவும் கொண்டு அமைந்த ஆன்ம விளக்கத்திற்கு அகப்பொருள் மரபுகள் பெருந்துணை புரிந்திருக்கின்றன. அவற்றில் மடல், கோவை, தூது முதலான இலக்கிய பொருண்மைகள் பின்னணியாக இயங்கியிருக்கின்றன. சைவ சமயத்திற்கும் வைணவ சமயத்திற்கும் அக்கால மக்கள் வழக்காற்றில் இருந்த மக்கள் அதுவரை நன்று அறிந்திருந்த பல கலை வடிவங்களை இறைவன் வழிபாட்டிற்கு உகந்ததாக அமைத்துக் கொண்டனர். அந்த வகையில் தூது இலக்கிய பொருண்மை கொண்ட பாடல்களை ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பாடியிருக்கின்றனர். தொல்காப்பியர் வகுத்துரைத்த தூது இலக்கண மரபின் தொடர்ச்சியையே பக்தி இலக்கிய பாடல்களில் நாம் காண முடிகின்றது. இதனை முற்று முழுதாக ஏற்றுக்கொண்ட ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அஃறிணை பொருள்களையே தூது விடுத்திருமையை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். கற்பு காலத்தில் ஊடல் தீர்க்கும் வாயில்களாக தோழி, பார்ப்பன், பாங்கன், பாணன், பாடினி, இளையர், விருந்தினர், கூத்தர், வெண்டோர் ஆகியோரை தொல்காப்பியர் குறிப்பிடுகின்றார். வாயில்கள் தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே ஏற்படும் ஊடலை தீர்த்து வைக்கும் சமூக கடமையை ஆற்றுபவர்களாக இருந்தனர். இதனையே நாற்கவிராச நம்பி ஊடல் மருந்தாய் தீர்க்கும் வாயில்கள் ஆகும் என்று விளக்கம் தருகின்றார். ஊடல்கள் மருந்தாக அமையும் தன்மையினைத்தான் நாம் பக்தி இலக்கியத்திலே காண முடிகிறது. கற்பு காலத்தில் ஊடல் தீர்க்கும் வாயில்கள் பன்னிருவரில் சிலர் சில வேளைகளில் இல்லத்தில் உள்புகுந்து தம் கருத்துக்களை ஏற்ற வகையில் எடுத்துரைக்கும் உரிமையை பெற்றிருக்கின்றனர். அதன் பொருட்டே அவர்கள் அகம் புகழ் மரபின் வாயில்கள் என்று குறிக்கப்படுகின்றனர். தொல்காப்பியத்தில் அகம் புகும் உரிமையுடைய வாயில்கள் யாவர் என்பது தெளிவுறுத்தப்படவில்லை. இருந்தாலும் சூழ்நிலைக்கு ஏற்ற விதத்தில் வாயில்களாக இடம் பெறுபவர்களில் யார் வேண்டுமானாலும் இத்தகைய உரிமையை பெறுவர் என்பது அறியலாம்.
மனம் வேறுபட்டிருக்கும் இருவரிடையே அவர்கள் மனக்குறைகளை நீக்கி இணைக்கும் பணியை செய்வோரை வாயில் என்ற பெயரில் சுட்டிக் கூறுவது தொல்காப்பிய மரபு. குற்றம் காட்டிய வாயில் பெற்பினும் பெட்ட வாயில் பெற்றிரவு வலியுறுப்பினும் என்று தொல்காப்பிய பகுதியினால் அறியலாம். இதில் இடம்பெறும் பெட்ட வாயில் என்பது விரும்பப்பட்ட தோழி என்ற பொருளை தருகிறது. எனவே ஊடல் காலத்தில் மனம் வேறுபட்டிருக்கும் தலைமக்களை இணைவிக்கும் பணியில் ஈடுபட்டோர் வாயில் என்ற பெயரால் சுட்டப்பெறுவர் என்ற சிறப்பும் பொருத்தமும் உடையதாக அமைந்திருக்கிறது. தலைவன் தலைவி ஆகிய இருவரிடையேயும் உள்ளம் ஒன்றிய அன்பு வாழ்க்கை ஏற்படுத்தி தருவதே வாயில்களின் பணி. எல்லா வாயில்களும் இருவர் தேத்தும் புல்லிய மகிழ்ச்சி பொருள என்ப என்பது தொல்காப்பிய நூற்பா. தலைவன் தலைவியரிடத்தே வெருட்சி பொருண்மையை குறிப்போடு தலைவன் தலைவியரிடத்தே வெருட்சி பொருண்மை குறிப்போடு வாயில்கள் கூறப்பெறார் என்பதும் எந்த காலத்தும் மகிழ்ச்சி பொருண்மையோடு கூடிய சொற்களை மட்டுமே கூறுவர் என்ற கடப்பாடு உடையவர்தான் வாயில்கள் என்பதை அறியலாம். இப்படி இலக்கண குறிப்பு அமைய பெற்றிருந்தாலும் சில வேளைகளில் தலைவன் சிறைப்புறத்தானாக இருக்கும் போது அன்பு நீங்கிய வெருட்சி குறிப்போடு வாயில்கள் தமக்குள் கூறிக்கொள்வர் என்பதனை அன்புதலை பிரிந்த கிளவி தோன்றின் சிறைப்புறம் குறித்தன்று என்மனார் புலவர் என்ற நூற்பா வழி நாம் அறியலாம். இது தலைவன் முன்னிலையில் வெருட்சி குறிப்போடு வாயில்களால் பேசப்படும் செய்தி. இதனால் வாயில்களாக அமையும் தூதுவருடைய நன்னோக்கமும் அவர்கள் பணியில் இடம்பெற வேண்டிய கூற்று அமைப்பும் தொல்காப்பியரால் கட்டமைக்கப்பட்டுள்ளன. இவை பக்தி இலக்கிய கால பதிகங்களிலும் பாசுரங்களிலும் மிகச் சிறப்பாக பயன்படுத்தப்பட்டுள்ளதை காண முடிகிறது. இறைவனை தம்மில் வேறாக காண இயலாத தன்மையினையும் ஆன்ம ஈடேற்றத்திற்கு தூது பொருண்மை பயன் தந்துள்ளதையும் நாம் அறியலாம். இதனால் தூது என்னும் தனி இலக்கிய வகை பெரு வளர்ச்சி பெறுவதற்கு பக்தி இயக்கிய காலத்தில் தரப்பட்ட அடிப்படை நிகழ்ச்சிகளே காரணமாக இருக்கின்றன என்று தெளிவாகின்றது.